வணக்கம். பித்தவெடிப்பை போக்கும் இயற்கை வைத்தியம். மருதாணி இலைகளை எடுத்து அரைத்து பித்தவெடிப்பு உள்ள இடங்களில் பூசி உலரவிட வேண்டும். பின்பு தண்ணீரால் கழுவ வேண்டும். இவ்வாறு செய்தால் பித்தவெடிப்பு வராமல் தடுக்கலாம். இரவு நேரத்தில் கால்களை நன்றாக தேய்த்து கழுவி காட்டன் துணியால் துடைத்து கொள்ள வேண்டும். பின்பு சிறிது தேங்காய் எண்ணெயை கால்களில் தடவி விட்டு தூங்கச் செல்ல வேண்டும். இவ்வாறு செய்தாலும் பித்தவெடிப்பு வராமல் தடுக்கலாம். விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இரண்டிலும் சம அளவு எடுத்துக்கொண்டு அதில் சிறிது மஞ்சள் தூளையும் கலந்து நன்றாக குழைத்து கொள்ள வேண்டும். பின்பு இதனை பித்தவெடிப்பு உள்ள இடங்களில் தடவி சிறிது நேரம் கழித்து கழுவி வந்தால் பித்தவெடிப்பு குணமாகும். தேன் மற்றும் சுண்ணாம்பு எடுத்து கலந்து பித்தவெடிப்பில் தடவி வந்தால் பித்தவெடிப்பு முற்றிலுமாக மறைந்துவிடும். மிதமான சுடுநீரில் சிறிது எப்சம் உப்பு கலந்து அந்த நீரில் சிறிது நேரம் பாதங்களை வைக்க வேண்டும். பின்பு ஸ்க்ரப்பர் கொண்டு பாதங்களை மெதுவாக தேய்க்க வேண்டும். இப்படி செய்யும் போது பித்த வெடிப்புகள் மறைந்து பாதங்கள் மிருதுவாகும். வேப்ப எண்ணெயில் சிறிதளவு மஞ்சள் பொடியை சேர்த்து கலந்து பித்த வெடிப்பு உள்ள இடங்களில் தடவி பின்பு கழுவி வந்தால் பித்த வெடிப்பு குணமாகும். மேலும் பாதங்கள் மிருதுவாகவும் பித்த வெடிப்புகள் ஏற்படாமலும் இருக்க தரமான காலணிகளை பயன்படுத்த வேண்டும். மேலும் இது போன்ற அழகு குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.